Hello guys, நான் உங்கள் பொம்மி. இன்றைக்கி நம்ம வந்து காலையில் உள்ள பிஸி மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல vlogs, tips எல்லாமே நம்மளோட சேனலில் வரும். மார்னிங் பெட்டில் எழுந்திரிச்சு வந்ததுமே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம போகிற ஒரே இடம் கிச்சனாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய வேலைகள் நம்மளை வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதே டயத்துக்குள்ளே ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பேக் பண்ணுறது தான் நம்மளோட மெயின் வேலை இருக்கும். எழுந்திரிச்சதுமே எனக்கு வந்து ஒரு குட்டி பழக்கம் இருக்குது. டேரெக்டாக கிச்சன் போக மாட்டேன். நேராக வந்து சோஃபாவில் ஒரு பத்து நிமிஷமாவது வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சன் போவேன். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். நமக்கு பிடிச்ச இடத்துல ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து எந்திரிச்சா தான் அன்னைக்கு டேவே நமக்கு ரெஃப்ரெஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நான் பெட்லேருந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக சோஃபாவில் வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு தான் அடுத்தது கிச்சன் போயிட்டு நம்ம ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி தான் நான் டெய்லி ஸ்டார்ட் பண்ணுவேன். கிச்சனுக்கு வருவேன். நான் கிச்சனுக்கு வரும்போதே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒலை வச்சுருவாங்க, சாதம் வெந்துட்டுருக்கும். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வேலை. ஒரு சைடு குழம்பு, ஒரு சைடு பொரியல்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அந்த மாதிரி குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் இன்றைக்கி என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத முதல் நாள் நைட்டே டிசைட் பண்ணி வச்சுருவேன். காலையில் எழுந்திரிச்சு கண்டிப்பாக அதை என்னால் யோசிக்கவே முடியாது. மண்டை குழம்பி வந்துடும் அந்த டயத்தில் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால முத நாளே தெளிவாக இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னு யோசிச்சு வச்சுட்டு தான் படுப்பேன். யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம அடுத்த நாள் என்ன சமைக்க போகிறோங்கிறத முத நாளே மண்டை குழம்புற பழக்கம் எனக்கு அது ரொம்ப இருக்குது. முத நாள் நைட்டே நான் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி நம்ம வந்து சமைக்கும் போது பாட்டு கேட்டுகிட்டே நான் சமைப்பேன். அந்த பழக்கமும் உண்டு. மொபைலில் பாட்டு போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய சமையலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம வேலை பார்க்குற அலுப்பே அதில் தெரியாது. அது பாட்டுக்கு ஒரு சைடு நமக்கு பிடிச்ச மெலோடி சாங்காக கேட்டுகிட்டே இருந்தோம்னா நமக்கு வேலை பார்க்குற அலுப்பு தெரியாமல் கொஞ்சம் கடகடன்னு வேலையும் சீக்கிரம் முடியும். அதனால ஒரு சைடு பாட்டுக்கு சாங் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு நேற்று நைட்டே நான் டிசைட் பண்ணி வச்சுட்டேன். முகில் குட்டி வந்து சாம்பார் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அவனும் என் கூட வந்து கொஞ்சம் நேரம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். முள்ளங்கி நான் பீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனும் வந்து என் கூட பீல் பண்ணிவிட்டு அந்த பீல் பண்ணதெல்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு போய் விளையாட போகிறேன்னு அவர் கிளம்பிட்டார். அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே நம்ம அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சைடு வந்து முள்ளங்கி சாம்பாரும் இன்னொரு சைடு வந்து கொத்தவரங்காய் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஒரு சைடு வந்து சாம்பார் வச்சுட்டு இருந்தேன். இன்னொரு சைடு பாட்டு கேட்டுக்கிட்டு கொத்தவரங்காய் பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கொத்தவரங்காய் பொரியல் பண்ணும்போது ஒரு குட்டி டிப்ஸ் சொல்கிறேன். லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முட்டையோ, நீங்கள் அளவு எடுத்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு முட்டையோ அதில் உடச்சி ஊற்றி கிண்டி இறக்கி வச்சிங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல் அவ்வளோ அருமையாக இருக்கும். யாராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அப்படி தான் செஞ்சுருந்தேன். லாஸ்ட்டாக முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வந்து கொத்தவரங்காய் பொரியலும் செஞ்சு வச்சாச்சு.
இன்னொரு சைடில் வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருந்ததை லாஸ்ட்டாக சாம்பாரில் போட்டு அதையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. தாளிக்கிற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. காலையில் நான் எந்திரிச்சு வந்தோடனே குழம்பு பொரியல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி துளசி தண்ணி வந்து எடுத்துக்குவேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே அதோட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். துளசியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சா அந்த தண்ணியை எடுத்து ஒரு கிளாஸ் குடிச்சிடுவேன். அப்படி தான் என்னையோட டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். குழந்தைக்கும் அப்படி தான் கொடுத்து பழகிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சளி எதுவுமே இருக்காது. ஸோ கொத்தவரங்காய் பொரியலும் சாம்பார் போயிட்டு இருந்த கேப்பில் லாஸ்ட்டாக பீட்ரூட் அண்ட் கேரட் ஜூஸ்க்கு அதையுமே ஒரு சைடு வந்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முகில் குட்டி குட்டி பையங்கிறதுனால ஸ்கூலுக்கு வந்து காய் வச்சு விட்டா கண்டிப்பாக அவன் சாப்பிடவே மாட்டான், திரும்ப கொண்டுட்டு வந்துடுவான். அதனால எதுலெல்லாம் சேர்க்க முடியுதோ அதிலெல்லாம் நான் அப்பப்போ சேர்த்துருவேன். பீட்ரூட் கேரட் ஜூஸ் எடுத்து அதை இட்லி மாவோட கலந்து கொடுத்தா அவன் சாப்பிட்ருவான். ஸ்ட்ராபெரி இட்லின்னு சொல்லி கொடுப்பேன், கண்டிப்பாக அவன் சாப்பிட்ருவான். ஸோ சாம்பாரை இறக்கி வச்சாச்சு. லாஸ்ட்டாக தாளித்து மட்டும் தான் ஊற்றணும். நான் தாளித்து ஊற்றும் போது எங்கள் அம்மா எனக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. நம்ம தாளித்து கடுகு, நம்ம பெருங்காயத்தூளில் சாம்பாருக்கு என்ன போட்டு தாளிப்போம், தாளித்ததுக்கப்புறம் அதை குழம்புல ஊற்றும் போது ஊற்றுனோன்னே உடனே மூடி வச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் நான் அந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் கல்யாணத்துக்கு அப்புறம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக பால் காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை ஒரு சைட் போட்டேன். இப்போ தான் அடுப்பு ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால பால் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஜூஸ்க்கு தேவையான அளவுக்கு கேரட் பீட்ரூட் எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதை மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இட்லியோடு சேர்த்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. முகில் குட்டிக்கு நான் அப்படி தான் கொடுப்பேன். அவன் சும்மா கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவன் சாப்பிட மாட்டான். ஸோ இப்போதைக்கு இப்படி தான் கொடுத்து நான் பழகுறேன். அதே ஜூஸில் ஃபஸ்ட்டு எடுத்து எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் ரெண்டு கிளாஸ் நாங்கள் ஜூஸ் எடுத்துக்குவோம். மிச்சதை பசங்களுக்கு மாவோடு சேர்த்து கலந்து ஊற்றிடுவேன். இதுதான் அவங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுத்துருவேன். எங்களுக்கும் இட்லி ஊற்றிட்டு மத்தியானத்துக்கு ரெடி பண்ண வச்ச சாம்பாரை ஊற்றி சாப்பிட்ருவோம். முகில் குட்டிக்கும் வந்து இந்த பீட்ரூட் கேரட் அடைச்சி வச்சதை மாவோட கலந்து இட்லி ஊற்றி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அவரை வந்து குளிப்பாட்ட வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளப்புறது தான் வேலை. இப்படி தான் என்னோடய மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து இந்த மாதிரி கடகடன்னு பிஸியாக போகும். இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணி வைக்கணும். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறையா விலாக்ஸ் வரும், டிப்ஸ் வரும். நம்ம மாம்ஸ் பாக்ஸ் இன்ஃபோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.